TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். TNTV தமிழ் ஊடகம் மற்றும் தமிழியல் நடுவம் இணைந்து வழங்கும் தமிழர் உண்மை வரலாறு. பொதுவாகவே இந்தியா முழுவதுமே தமிழர்கள் பரவி விரவி இருந்தார்கள் என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காங்க. அதே போல தென்குமரி முதல் வடவேங்கடம் வரை இடையே இருந்த தமிழ்நாடு என்று நமக்கு சங்ககால இலக்கியங்கள் கூறுகின்றன. இந்தியா முழுவதும் ஏன் பரவி இருந்தார்கள் தமிழர்கள் என்கிற ஒரு கேள்வி வரலாம். தென்குமரி என்று சொல்லக்கூடிய குமரி நாடு, குமரி கோடு என்று சொல்லக்கூடிய குமரி மலை ஆகியவையெல்லாம் கடலுக்குள் மூழ்கிவிட்ட காரணத்தினால் எஞ்சியிருந்தவர்கள் அனைவருமே வடக்கு நோக்கி சென்றார்கள் என்பதுதான் வரலாறு. அப்படி அவர்கள் வடக்கு நோக்கி சென்ற போதுதான் வடவேங்கடம் என்றால் வடவேங்கடம் என்பது இங்கே இமயமலையை குறிக்கக்கூடிய சொல், தற்போது உள்ள திருப்பதியை குறிக்கக்கூடிய ஒரு சொல் அல்ல. வடவேங்கடம் வரை அவர்கள் நீடித்து நிலைத்து நின்றிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. இதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். சரி, இப்போ தமிழர்கள் வந்து வடக்கு இமயம் வரை சென்று வாழ்ந்தார்கள், பரவி வாழ்ந்தார்கள் என்பதற்கு என்ன சான்றுகள் இருக்கின்றன அப்படிங்கிற கேள்வி எழலாம். இந்த சான்றுகள் ஏதோ தற்போது சில நாட்களுக்கு முன்பு கிடைத்த சான்றுகள் அல்ல. அகநானூறு புறநானூறு காலத்திலிருந்தே, குறிப்பாக புறநானூறு எழுதிய காலத்திலிருந்தே இதற்கான சான்றுகள் நமக்கு இருக்கின்றன. நரந்தை நரும்புல் மேய்ந்த கவரி குவளை பைஞ்சுனை பருகி எயல தகர தன்னிழற் பிணையோடு வதியும் வடதிசை அதுவே வான்றோ இமயம் என்று புறநானூற்றில் நூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடல் குறிப்பிடுகிறது. இமயம் என்ற சொல்லையே பயன்படுத்தியிருக்கிறார்கள், கவரி என்ற சொல்லையும் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக பதிற்று பத்து நாற்பத்தி மூன்று ஒன்று இரண்டாவது பாடல் அது. கவரி முச்சி கார்விரி கூந்தல் ஊசல் மேவற் சேயிழை மகளிர் என்று இருக்கிறது. பிங்களத்துல ஆகு கவரி சீகரம் சவரி என்று இருக்கிறது. கல்லாடார் படிந்து சேடிருந்தும் செங்கற்கவரியும் என்றும் பாடியிருக்காங்க. இப்போ இதுல நீங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, எப்படி நம் தமிழர்களுடைய இந்த இமயம் வரைய வரையிலான தொடர்பை நாம் எப்படி வந்து உறுதி செய்வதுன்னு வந்து பார்த்தா இதுதான் மிக முக்கியமா புறநானூற்றுல. இந்த கவரி என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது இப்ப கவரி மான் அப்படின்னு பிற்காலத்துல தவறாக சொல்லப்பட்டு விட்ட ஒன்று. அது மான் வகையே அல்ல. மயிர் நீப்பில் உயிர் வாழா கமரி கவரிமான் என்பதை வந்து பார்த்தீங்கன்னா கவரி மான் என்று தவறாக புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது. அது கவரி மா. இந்த கவரி என்பது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது இமயமலை அருகே உள்ள இமயமலை தொடர்புடைய அங்கே இருக்கக்கூடிய ஒரு வகையான எருமை. அது ஒரு வகையான கவரி மா என்றால் அந்த இடத்துல வந்து ஒரு மாடு என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள், எருமை என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இந்த புறநானூற்று பாடல்கள் இவற்றெல்லாம் பார்க்கும் பொழுது அது ஒரு வகையான எருமை. அது உடல் முழுவதும் ரோமங்கள் என்று சொல்லக்கூடிய முடி வளர்ந்திருக்கக்கூடிய எருமை. அந்த முடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பெயர் கவரி என்று பெயர். அது சவரியாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கால தமிழ் பெண்கள் வந்து குறிப்பாக வசதி வாய்ப்புடைய பெண்கள் எல்லாம் அரசர்களுடைய மனைவிகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவரி என்கிற முடி குறைச்சலா இருந்தாங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த விக் என்று சொல்றோம் இல்லைங்களா, இதுதான் அந்த காலத்துல கவரி சவரியா இருந்திருக்கு. இந்த கவரி என்கிற அந்த விலங்கினுடைய உரோமத்தை தான் இவர்கள் தங்கள் கூந்தலுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள், விக்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த இந்த புறநானூறு மற்றும் அதே போல பதிற்று பத்து பிங்களம் ஆகியவெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒன்று. அதுல பாருங்க, ஆகு கவரி சீகரம் சவரி என்று இருக்கிறது. இந்த சவரின்னு சொல்றோம் இல்லைங்களா. ஆக இது எப்படி அவர்களுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு பெண்களுக்கு இந்த கவரி என்பது வந்தது அப்படிங்கிறத வந்து பார்க்கும் பொழுது இதற்கான பாடல்கள் இருக்கு. அப்போ அன்றே இந்த கவரி மா என்று சொல்லக்கூடிய கவரி என்று சொல்லக்கூடிய இமயமலம், இமயமலை உள்ளிட்ட அந்த இடங்களில் ஒரு வாழக்கூடிய ரோமங்கள் நிறைந்த முடி நிறைந்த அந்த மிருகம், அந்த எருமையினுடைய கவரியை, முடியை இங்கே தமிழர்கள் தங்கள் தலையில் சூடி பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது புறநானூறு சொல்லக்கூடியது. என்றால் இமயமலையோடு தொடர்பு இல்லாமல் இவர்கள் எப்படி அந்த கவர் கவரியும் மற்றும் சவரியும் பெற்றிருக்க முடியும்? அந்த விலங்கு வேறு எங்குமே நீங்கள் வந்து இமயமலை அந்த சாரலை தவிர வேறு எங்குமே அது வாழ தகுதியற்ற ஒரு விலங்கு. அப்படிப்பட்ட குளிர் நிலையில் வாழக்கூடிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு இன்னொரு காணொலியில் சொல்லியிருந்தேன், சிவ வழிபாடு என்பது சங்க இலக்கியங்களில் சிவன் என்ற பெயரே எங்கும் கிடையாது. மாறாக செஞ்சடையோன், தாழ்சடையோன், முக்கண்ணன் இப்படிதான் பெயர் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சைவ நெறி சிவநெறி என்பது எப்படி வந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சேயோன் வழிபாடு குறிஞ்சி நில குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய சேயோன் வழிபாட்டினுடைய அடுத்த இன்னொரு பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவ நெறியம், சீவ நெறியம் என்று பெயர். அதுதான் சைவம் என்று மாறியது. அது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென் குமரியில வந்து அந்த குமரி மலை வந்து மூழ்கிய காரணத்தினால் பாண்டியன் என்ன பண்றான்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்க வட வேங்கடத்திற்கு அப்படியே எல்லாம் புலம்பெயர்ந்து வருகிறார்கள். அப்போ வடவேங்கடமாக அவர்கள் குமரி மலையை எப்படி பாவித்தார்களோ அதுபோல இமயமலையை அவர்கள் பாவிக்க தொடங்கிவிட்டார்கள். இமயமலையினுடைய வெள்ளி பனிமலை என்று சொல்வது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பனி சூழ்ந்த அந்த வெள்ளி போல காட்சியளிப்பதாக வெள்ளி பனிமலை என்று அவர்கள் பெயர் சூட்டினார்கள். அதற்கு வெள்ளியங்கிரி என்று இன்னும் பெயர் சூட்டுறோம். கிரி என்றால் வடமொழியில மலை என்று பெயர். வெள்ளி பனிமலை என்பதுதான், வெள்ளிமலை என்பதுதான் தமிழர்கள் இமயமலைக்கு வைத்த பெயர். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் மானசரோவர் அந்த அதே போல வந்து அந்த சிவன் இருக்கக்கூடிய இடமாகவெல்லாம் ஒரு மிக உச்சியை காமிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு பேர் கொடுமுடி. இந்த கொடுமுடி என்கிற பெயரும் அதே போல வெள்ளிமலை என்கிற பெயரும் சீன நாட்டிலோ நேபாள நாட்டிலோ சில ஆவணங்களில் இருப்பதாக மறைந்த ஒரிசா பாலை அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்காங்க. ஆக இமயமலையோடு நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறோம். அங்கிருந்து கவரி என்கிற சவரியை இங்கே வாங்கி பயன்படுத்தியிருக்கிறார்கள். இமயமலை தொடங்கி அது சிவன் இருக்கக்கூடிய ஒரு இடமாக அதை பாவித்து அதிலிருந்து நீங்கள் அப்படியே கங்கைக்கரை முழுவதுமே தமிழர்கள் நிறைய விரவி வாழ்ந்திருக்கிறார்கள். இன்று சிவன் கேதார்நாத், பத்ரிநாத் என்று சொல்லக்கூடிய சிவன் கோவில்கள் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களுமே தமிழர்கள் நிறுவியதுதான். அதன் காரணமாகத்தான் சிவநெறி சைவநெறி என்பது வடக்கு முழுவதுமே பரவியது. அதே போல ருத்ராட்சம் என்று சிவநெறியைச் சேர்ந்த சைவ நெறியைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக பயன்படுத்துறது ருத்ராட்சத்தை பயன்படுத்துவாங்க. உத்ராட்சம், உருத்திராட்சம்லாம் பெயர். இது தமிழ்ல வந்து அக்கமணி அப்படின்னு அழைக்கிறாங்க.
இது எங்க இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நேபாளத்துல தான் விளையுது, வேற எங்கேயும் இது விளையிறது கிடையாது. ஆக இந்த சிவநெறி சைவநெறியில் இருக்கக்கூடியவர்கள் சங்க காலத்திலிருந்து புறநானூற்று காலத்திலிருந்தே அவர்கள் இந்த கவரி முடி, அதே போல தமிழ் பெண்கள் குறிப்பாக அரசகுல பெண்கள் கவரி முடியும், அதே போல சைவ நெறி உடைய சைவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த அக்கமணி என்று சொல்லக்கூடிய உருத்திராட்ச மணிகளையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் இமயமலையும் நேபாளத்தோடும் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். சிவநெறி என்று சொல்லக்கூடிய வடக்கில் இருக்கக்கூடிய அத்தனை சிவன் கோவில்களும் இந்த சைவ நெறி சைவ நெறி வாயிலாக அமைக்கப்பட்ட சிவ ஆலயங்கள் தான். எனவே தமிழர்கள் சைவ நெறியை நம் மிகச்சரியாக நாம் வந்து உற்று நோக்கினால் இந்தியா முழுவதும் இன்றும் தமிழர்களோடு பின்னி பிணைந்திருக்கிறது இமயமலை வரையிலும் தெற்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்குமரி வரையிலும் என்பது நமக்கு புலனாகும். ஆனால் கெடு வாய்ப்பாக இங்கே திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் இவர்களெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சைவ நெறி என்பதே நீங்கள் வந்து சனாதனத்தை போதிக்கக்கூடியது, பார்ப்பனியத்தை போதிக்கக்கூடியது, அதையெல்லாம் நீங்கள் உள்ளுக்குள்ளே போகக்கூடாது. சைவ நெறி வைணவ நெறிக்குள் பிராமணியம் நுழைந்தது என்பது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை அகற்ற வேண்டியதுதான் சிவநெறி மற்றும் வைணவ நெறி மற்றும் தமிழர்களுடைய கடமையை தவிர அதற்காக சிவநெறியே ஒழித்து விட வேண்டும், வைணவ நெறியே ஒழித்து விட வேண்டும் என்பது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா, இந்த தீக்காக்காரங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒன்று ரெண்டு பிராமணர்கள் கோவில் இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ள அவர்களை வந்து ஒரு லட்சம் பேரே உள்ளே, ஒரு லட்சம் பக்தர்களை உள்ளே போகாதே என்று தடுப்பார்கள். ஆனால் அந்த ஒன்று ரெண்டு பிராமணர்களை வெளியேற்ற மாட்டார்கள் இந்த தீக்காக்காரங்க. இதுதான் அவருடைய உளவியல் உத்தி. எப்படின்னா, நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழருடைய மெய்யியல் ஆகியவற்றிலும் அழித்து விட வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவநெறியை நாம் ஆராய்ந்தால், அதே போல வைணவம் வட வடக்கில் வந்து பரவியது என்றால் இதற்கு இரண்டும் காரணம் தமிழர்களுடைய பயணம். இமயம் இமயம் வரை அவர்கள் பறந்து விரிந்து வாழ்ந்ததற்கான அது சான்று இதுதான்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.